அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj and Risu views. இன்னைக்கு நம்ம ராஜ் அண்ட் ரிசு வியூஸ்ல பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா,
இந்த மாதிரி கையை க சுத்து சுத்துன்னு சுத்துறேன்னு ஒரு வாட்டி என்ன குத்திட்டீங்க, ரெண்டாவது குத்திடாதீங்க.
எப்ப இல்ல இல்ல ரிசு, இந்த இல்ல இந்த தடவை குத்த மாட்டேன், அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி நின்னுக்கிறேன்.
அது கேமரால எடுக்கலங்க முன்னாடி.
நானே இப்ப வெளியே நின்னுக்கிறவா?
இன்னைக்கு வந்து நீங்க இன்னைக்கு வேணாம் வேணாம், ஃப்ரேம் விட்டு வெளியே போகாதீங்க.
வேணாம் இல்ல, ஓகே.
இன்னைக்கு வந்து நீங்க குத்துற டாபிக் பேசுறதுக்கு தான் அப்படி குத்துற மாதிரி வரீங்க போல இருக்கு.
குத்துற டாபிக் தான் இன்னைக்கு வந்து குத்துற டாபிக் இல்ல, இன்னைக்கு பல பேர் வந்து பல பேர் குத்திருக்காங்க, அந்த டாபிக் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ரிசு, ட்ரெயின்ல எல்லாம் போயிருக்கீங்களா?
பாத்தீங்கன்னா ஒரு அலுங்கல் குலுங்கல் இல்லாம நிம்மதியா போறதுக்கான ஒரு ட்ரெயின்.
சேஃபா போலாம் ஒரு ஃபேமிலியோட.
சேஃபான்னு சொல்ல முடியாது, இப்ப அது சேஃப் இல்ல, அது இப்ப சேஃப் இல்லாம ஆயிட்டு இருக்கு.
இல்ல அது இப்ப சொல்ல முடியாது. மீன் நம்ம பொதுவா யூஸ்வலா ட்ரெயின் ஜேர்னி எதுக்கு சூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, bus, road travels and air travels compare பண்ணும்போது ரிஸ்க் வந்து கம்மி, சேஃப் சேஃபர் சைடுன்றனாலதான் வந்து நம்ம ட்ரெயின் வந்து சூஸ் பண்றதுக்கான மெயின் ரீசன்.
சேஃப் சேஃப் சேஃப். ஆமா. ஆனா இப்ப வந்து இந்தியாக்குள்ள என்ன ஆயிட்டு இருக்கு, சிக்னல
இன்னைக்கு வந்து அந்த சேஃபஸ்ட் ட்ரெயின் ஜேர்னியே இன்னைக்கு வந்து அன்சேஃபான ஒரு ஒரு திகிலூட்டும் வகையில வந்து மாத்தி அமைச்சிருக்காங்க. அது யார் மாத்தி அமைச்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி
அதே ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தளத்துல அதை பத்தி தான்
புனித யாத்திரை போகும்போது இந்த மாதிரியான ஒரு புனிதமில்லாத விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வீடியோ, ஆமா, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுதான் அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ராஜ், உங்களுக்கு வந்து கும்பமேளான்னா என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க ரிசு.
கும்பமேளாவோட கரெக்டான வார்த்தை என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அது என்ன வார்த்தை
கும்பமேளான்றது கேள்விப்பட்டிருக்கேன், பட் ஆனா கும்பமேளா அப்படின்றதுக்கான ஆப்ட் மீனிங் என்னன்றத கூகுள்ல தான் பார்ப்போம்.
தெரியலன்னா நீங்க எதை உடனே பாப்பீங்க?
ரிசு, கும்பமேளா அப்படின்னா அதுல கூகுள் என்ன டேர்ம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, the Kumbh Mela is a Hindu festival and pilgrimage.
ம் ஆன்மீக புனித யாத்திரை, ஆன்மீக புனித யாத்திரை.
பில்கிரிமேஜ்னா புனித யாத்திரை, ஆன்மீக புனித யாத்திரைன்னு சொல்லுவாங்க. Yes, that takes place every twelve years in four cities in India.
ah ம் ம்
அந்த ஃபோர் சிட்டிஸ் என்னன்றதை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். அண்டு முன்னொரு முக்கியமான டேர்ம் கூகுள்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, it's the world largest peaceful gathering of people, particularly Hindu
ம் ம் Peaceful gatherings, okay,
peaceful gatherings. So இந்த பீஸ்ஃபுல் கேதரிங்ஸ் வந்து இப்போ சில பேரால சில பேரால இல்ல பல பேரால ஒரு அன்பிளசன்ட் ஒரு பீஸ்லெஸ் கேதரிங்கா மாறி இருக்கு.
பல பேரால. ராஜ், இப்போ வந்து கும்பமேளான்னா ஆஹ் இந்துக்களின் புனித ஆண் ஆன்மீக யாத்திரை, புனித பண பயணம், ஆன்மீக யாத்திரை.
யாத்திரை, புனித பயணம். அது எல்லா மதத்தவர்களும் போறாங்க, எல்லா மதத்தவர்களுமே போறாங்க.
யாத்திரைன்றது கரெக்டான வார்த்தை.
ஐ மீன் இஸ்லாமியர்கள் வந்து இந்த ஹஜ் பயணம் மேற்கொள்றாங்க.
ஆமா, ஹஜ்ஜி,
இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேட்டிகன் சிட்டி, வேளாங்கண்ணியா இந்தியாவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி இந்த மாதிரி போறாங்க.
வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி நடைப்பயணம், அந்த மாதிரி இந்துக்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டா, அதாவது இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து தனியா வந்து அது ஒரு பாத யாத்திரை சவுதிக்கு போவாங்க, மெக்காவுக்கு போவாங்க, மெக்கா மதீனாவுக்கு போவாங்க.
இந்துக்களுக்கு வந்து இது புனித பயணம். ம் ம்
அது வந்து அவங்களோட கடமை, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
கடமை.
அதே மாதிரி இந்துக்களுக்கு வந்து இந்த கும்பமேளான்றது, அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஆஹ் வேளாங்கண்ணிக்கு போறது, நடந்து போவாங்க.
ம் ம் ம்
இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்தே வந்து அவ்வளோ தூரம் நடந்து போவாங்க. நடந்து போய் அவ்வளோ ஒரு பக்தியா இருப்பாங்க. அவங்கவுங்க மதத்தினர் ஒரு பின்பற்ற ஒரு யாத்திரை.
ம்
கங்கை நதியும் யமுனை நதியும் சங்கமிக்கிற இடத்துல வந்து இந்த பக்தர்கள், இந்து பக்தர்கள் குளிக்கிறாங்க. அது குளிச்சா அவங்களோட பாவம் வந்து நீங்கிருது அப்படின்னு நம்புறாங்க.
அப்படின்னு நம்புறாங்க ம் ஓகே.
அதுதான் இந்த கும்பமேளா. நாலு நகரங்கள்ங்க. ஒன்று வந்து அலகாபாத், அதுதான் இப்போ பிரயாக்ராஜ்னு மாத்தி விட்டாங்க.
ம்
ரெண்டாவது, அதனால பிரயாக்ராஜ்னு சொன்னாதான் அங்க இருக்கிற மக்களுக்கு இப்போ புரியும்.
புரியும்.
ரெண்டாவது வந்து ஹரித்வார், மூணாவது உஜ்ஜைன், நாலாவது நாசிக்.
ம்
இந்த நாலு நகரங்கள்ல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு நகரங்கள்ல வரிசைப்படுத்தி நடத்துறாங்க.
ம்
இது கும்பமேளால. அதே மாதிரி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கும்பமேளா இருக்கு. அது பேர் அர்த்த கும்பமேளா.
குட்டி கும்பமேளா.
ராஜ், இப்ப வந்து இந்த கும்பமேளாக்கு போறாங்கல்ல மக்கள், நூத்தி நாற்பத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்ப நடந்திருக்குங்க.
ம் ம் ம்
இதுக்கு அடுத்தது எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தா ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பமேளா நடக்க போகுது.
வா. ம் ம்
இப்ப நம்ம வந்து இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பமேளாவை நம்ம பார்ப்போம்னா பார்க்க மாட்டோம்.
கண்
நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் இந்த கும்பமேளா. இங்க மக்கள் வந்து இப்ப உயிரோட இருக்கும் போதே அந்த கும்பமேளாவை பாத்துடணும், ஏன்னா அடுத்த வாட்டி பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம போயிடும்ன்றதுக்காக நாற்பது கோடி பக்தர்கள் மொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலேருந்து கிளம்பி படையெடுத்து போறாங்க. பல டிரான்ஸ்போர்டேஷன்ல போறாங்க, ஃப்ளைட்ல போறாங்க நியூ டெல்லிக்கு, அங்கேருந்து ட்ரெயின், அங்கேருந்து ஏதாவது ஒரு காரு கீரு பிடிச்சி அங்க போயிடுறாங்க.
ம் ட்ரெயின், மெயினா ட்ரெயின். ம் ம்
அதே மாதிரி ரெண்டாவது ட்ரெயின், மூணாவது மற்ற டிரான்ஸ்போர்ட்டேஷன், காரு, பைக்கு, பக்கத்து பக்கத்துல ஊர்லலாம் பைக்ல போயிடுவாங்க.
ம் ம் ம்
இந்த உத்தரப்பிரதேசம் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா அஞ்சு லட்சம் டென்ட் போட்டிருக்காங்க இவங்க வந்து இருக்கிறதுக்கு.
பா. ம் ஆமா ரிசு, இது வந்து ஒரு மத்திய அரசுன்றது வந்து பண்ணி கொடுக்க வேண்டிய விஷயம் தானே.
அது மாதிரி ஒரு
ஏன்னா அத்தனை கோடி பேர் வராங்க, அவங்களுக்கு சரியான உணவு உணவு திட்டம் இருக்கணும், அதே மாதிரி நீர் நீர் கொடுக்கணும், மீல்ஸ் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஒன்றரை கோடி பேருக்கு வந்து டெய்லி சாப்பாடு கொடுக்குறாங்க, மீல்ஸ் கொடுக்குறாங்க.
உணவு, அந்த தண்ணி, அப்புறம் அந்த பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுக்கணுன்றது வந்து அரசாங்கத்துடைய கடமை. அதுல நம்ம குற்றம் சொல்லவே வரல.
அது ரெண்டு மூணு நாளுங்க ட்ரெயின் வந்து எப்பவுமே ஃபுல்லாவே போகுது. அதனால அங்க வரவங்க அதிருப்தியாளர்கள், அவங்க ட்ரெயின்ல ஏற முடியாதவங்க, அந்த கும்பமேளாவுக்கு போக முடியாதவங்க அப்படின்னு இல்லை அங்க போயிட்டு ரிட்டர்ன் ஆகுறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு கோவத்துல உள்ள உட்காந்து ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் அந்த கண்ணாடியை உடைக்கிறது, பொது சொத்தை வந்து பொது சொத்தை வந்து நாசப்படுத்துறது.
நாசம் பண்றாங்க. அது ரெண்டாவது விஷயம் ரிசு.
அதோட
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த பயணிகள் வந்து பாதுகாப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்ளணுன்றதுக்காக தான் அந்த ரயில் ரயில் பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. அவங்க ஒன்றும் அன்ரிசர்வ்ட்ல ஏறினவங்க கிடையாது. எல்லாருமே ரிசர்வ் ப்ராப்பரா ரிசர்வ் பண்ணி AC கோச்ல reserve பண்ணி ஃபேமிலியோட ஒரு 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 புனித யாத்திரையை வந்து மேற்கொள்றாங்க.
reserved A C coach, A C three tier coach, two tier coach
அவங்க மேல நாங்க குற்றமே சொல்ல வரல. இத்தனை நாற்பது கோடி பேர் ஒரு ஒரு புனித யாத்திரைக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ரயில் சேவையை வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்
ரிசர்வ் பண்ணி போய் அந்த புனித யாத்திரைக்கு செல்ற இடத்துல ஒரு சில பேர் அவனுங்களை வந்து நாங்கள் ப்ராமிஸ் டேக்கே அன்னைக்கு ப்ராமிஸ் போட்டோம், நாங்கள் பொறுக்கின்னு பயன்படுத்தக்கூடாதுன்னு.
பொறுக்கின்ற வார்த்தையை வந்து நாங்க இனிமே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணோம்.
ஆனால் அதே மாதிரி பண்ணோம்.
பட் ஆனா இவங்க இவங்க செய்யற செயல்கள், இந்த ஒரு தீய கொடுஞ்செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது இவங்களை வேற என்ன வார்த்தை சொல்லி திட்டுறது அப்படின்றது வந்து நமக்கு தெரியல.
ஒரு ஒரு லேடி அந்த கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்துருக்காங்க. ஒருத்த கண்ணாடி உடைக்க பார்த்தேன் பார்த்தேன் அந்த இதை பார்த்தேன்.
அது பாத்தீங்களா ரிசு அந்த வீடியோவை? அப்படியே அடிச்சு விழுகுதுங்க அந்த கண்ணாடி, அப்படியே உடைக்கிறான், அந்த மிதிச்சு உடைக்கிறான்னு நினைக்கிறேன்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க நேயர்களே.
அந்த அந்த லேடி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
அந்த இதை அடிச்சு தள்ளுறான், அந்த கண்ணாடியை அடிச்சு தள்ளி அந்த பொம்பளையோட கழுத்துல இப்படி வந்து உழுவுதுங்க. அந்த பொம்பளை கழுத்துல வந்துட்டு மூச்சு திணற ஆரம்பிச்சது. அவ்வளோ அளவுக்கு கொடும் பாவிகளா ஆயிட்டாங்க. அதாவது ஒரு புனித யாத்திரைக்கு போறவங்க புனித யாத்திரைக்கு போறவங்க இவ்வளவு கோவப்படுறதுக்கு அவசியமே இல்லையே.
இல்ல அதை கேட்டா புனித யாத்திரைக்கு போறாங்களாம். புனித யாத்திரைக்கு
ஆமா, இன்னொருத்தவங்க போறாங்கன்னா அவங்க வழி விட்டு போயிட்டு அடுத்ததுல நீங்க போறதுல என்ன இருக்கு? அது ஃப்ரீக்வெண்ட் ட்ரெயினா இருந்தா அடுத்ததுல போறதுக்கு என்ன இருக்கு? அதுக்குன்னு ஏங்க வந்து மக்கள் நல்லபடியா போறவங்கள ஒரு லேடிஸ்ன்னு கூட பார்க்காம ஒரு ஒரு ஃபேமிலி இது இருக்கு, தலையில தண்ணி ஊத்துறது, எச்சி துப்புறது.
ஒரு அவங்க லேடிஸ்ன்ற யாரா வேணா இருக்கட்டும், ஆஹ் கொடுஞ்செயல்கள்ன்ற வார்த்தையை ராஜரிசு பார்வை வந்து மிக அழுத்தம் திருத்தமா பதிவு செய்யறோம் அந்த இடத்துல.
ஆமா, கொடுஞ்செயல், தீய செயல்.
இது ஒரு கொடுஞ்செயல். இது வந்து அவங்களுக்கு சப்போஸ் அவங்களுக்கு உயிர் சேதமோ இல்ல ஏதாவது கண்ணு போகலாம், மைக்ரோ கண் பார்ட்டிகல் வந்து கண்ணுல குத்தி ஏதாவது பிரச்சனை ஆகலாம்ல, யார் பொறுப்பே இருக்கிறது?
இல்ல இல்ல நாற்பது கோடி பேர் மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போடுறோங்க. ட்ரெயின் மட்டும் நாங்க சொல்ல வரல, இது ட்ரெயின்லயும் நடந்திருக்கலாம், இது பஸ்லயும் நடந்திருக்கலாம். நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்ததுல ட்ரெயின்ல தான் நம்ம பார்த்தோம் இந்த மாதிரி அநியாயம்
அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து தான் நமக்கு இந்த ஒரு இந்த வீடியோ கண்டிப்பா கண்டென்ட் அவர் பேசி ஆகணுன்ற ஒரு எண்ணமே வந்தது.
பேசியே ஆகணும். ஏன்னா வந்து அனுசரிப்பு தன்மை இல்லாம போயிட்டு இருக்கோம். மக்கள் வந்து மக்களுக்கு மக்கள், மனுஷனுங்களுக்கு மனுஷன் வந்து எவனும் அனுசரிச்சு போற தன்மை கிடையாது,
குறிப்பா இந்த ட்ரெயின் இஷ்யூ வந்து மேக்சிமம் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப நான் ரீசெண்டா நான் நான் ரீசெண்டா வந்து கேரளால இருந்து நான் தமிழ்நாடு வந்த அந்த ஜேர்னி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிளசண்டாவே இருந்துச்சுங்க.
கம்மி.
ஏன்னா நாங்க வந்து கேரளால இருந்து அங்க கிளம்புனோம், ஆலப்பியில இருந்து ஸ்ட்ரைட் ட்ரெயின்.
ம் ம்
அங்க இருந்து கிளம்பும் போது கோயம்புத்தூர் வர்ற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்
கோயம்புத்தூர் வந்த உடனே வத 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 வதன்னு people came into the train வந்துட்டாங்க திடீர்னு.
ம் ம் ம்.
என்ன பண்றதுன்னு தெரியல, இவங்க ரிசர்வ் பண்ணிருக்காங்களா பண்ணலையான்ற டவுட்டே வந்துருச்சு எங்களுக்கு.
இல்ல ரிசர்வ் பண்ண ரிசர்வ் பண்ணாம சில பேர் ஏறுவாங்க.
பட் ரிசர்வ் பண்ண பட் என்ன நடந்தது அப்படின்னா, இமிடியேட்டா செக்கிங் வந்து ரிசர்வ் பண்ணாத அத்தனை பேரையும் இறக்குனாங்க கீழே. ரிசர்வ் பண்ணாத ஒருத்தர் விடாம கீழே இறக்கி அவங்களுக்கு ஃபைன் போட்டுட்டு தான் அனுப்புனாங்க. இது கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம்.
ஏங்க உள்ள உள்ள ஒரு ட்ரெயினுக்குள்ள ஏறுறாங்க. நம்ம டிக்கெட்ல வந்து டிக்கெட் எடுத்துட்டோம்னா ஏறுவோம். மத்தவங்க இறங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு பொறுமையா ஏறுவோம். அந்த மாதிரிதான் மனநிலைமை. நான் அப்படிதான் போய் ஏறுவேன், நீங்களும் அப்படிதானே ஏறுவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நான் நாகரிகம் உள்ள மக்கள் வந்து அப்படிதான் ஏறுவாங்க.
கண்டிப்பா.
ஏறுறதுக்குள்ள அடிச்சு பொடிச்சுக்கிட்டு உள்ள போய்கிட்டு உட்கார்றது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத இந்த மாதிரி யாத்திரை போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை பண்றது. நீங்க சாமி கும்பிட போறீங்கன்னா அது சாமி கும்பிடும் போது நல்லபடியா கும்பிட்டு வாங்க, உங்க பாவத்தெல்லாம் கழுவிட்டு வாங்க, மென்மேலும் பாவத்தை சேர்க்காதீங்க. இந்த மாதிரி புனித நீராடிட்டு வாங்க, பாவத்தை கழுவுங்க. இந்துக்கள் நம்பப்படுகின்ற அந்த நதியில குளிச்சா அந்த பாவம் போகும், நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க.
முதல்ல சக மனுஷனை வந்து நேசிக்க கத்துக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் இது இறைவனை நேசிங்க. முதல்ல சக மனிதனை நேசிங்க, சக மனிதனை மனிதனா மதிங்க, மனிதன் தான் முதல்ல.
நேசி நேசிக்கிறது கூட இல்லை, மனுஷனா மதிங்க. ம்.
அதுக்கப்புறம் எந்த ஒரு மதமா இருந்தாலும் அதற்கு பிறகுதான் மனிதனை முதல்ல நேசிக்க கத்துக்கோங்க முதல்ல. ஓகே ரிசு, இன்னைக்கு நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து நம்ம சொல்லியாச்சு. இதன் மூலியமாக இனிமேல் இந்த மாதிரியான ஒரு கொடுஞ்செயல்கள் வந்து நடக்காது அப்படின்றத நம்மளும் நம்புவோம். ஆஹ் இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்ல நல்ல ஒரு ஒரு இந்த மாதிரி அன்பிளசன்ட் இல்லாத ஒரு பிளசண்டான ஒரு நிகழ்வுல உங்களை சந்திக்கணும் அப்படின்றது எங்களுக்கு ஆசை தான். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.